அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நாகராஜன். டுடே நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பூமிங் அப்படின்னு ஒரு சொல்லக்கூடிய ஒரு டெக்னாலஜி அப்படின்னா AI. இப்போ இந்த AI பற்றி எவ்வளோ ஒரு மூடத்தனமான பேச்சுகள் எல்லாமே இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த செஷனில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இதில் ஃபஸ்ட்டு பார்ட் பார்ட்டாக ஒன்றா ஒன்றா சொல்லி வரேன் நான். ஃபஸ்ட்டு எல்லோரும் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, AI வந்து மனித சமுதாயத்தினுடைய கற்பனையை அழிச்சிரும். இது வந்து நிறையா பேர் பேசி நீங்கள் கேட்டிருப்பீங்க. இது உண்மையா பொய்யா அப்படிங்கிற ஃபஸ்ட்டு கொஸ்டின். ரெண்டாவது, AI மிகவும் ஆபத்தானது, இது யாரும் குழந்தைகள் பயன்படுத்தக்கூடாது. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகள் பயன்படுத்தும் போது அது ராங்காக கைட் பண்ணும் அப்படின்னு இரண்டாவது. மூன்றாவது, AI வச்சு நீங்கள் சொல்லித்தர ஆரம்பிச்சிங்க அப்படின்னா பிள்ளைகள் வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் லைன்லேயே போக மாட்டாங்க, அவங்க அவங்க இஷ்டத்துக்கு இருப்பாங்க அப்படின்னு மூணு கருத்து. இந்த மூணு கருத்தோட சேர்த்து நாலாவது கருத்து என்ன அப்படின்னா, இப்போ டெக்கு டீம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய சேனல்ஸ் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ ஃப்ராடு அண்ட் ஸ்கேமு இது எல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். அவங்க எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கருத்தை முன்மொழிஞ்சிருக்காங்க. இது ஆமாம், AI வந்தால் அப்படின்னா பெரிய அளவுக்கு வந்து மாற்றங்கள் வரும், மனித சமுதாயத்துக்கு அழிவை நோக்கி போகும். இந்த மாதிரியான கருத்தை வந்து யார் முன்மொழிஞ்சிருக்கா அப்படின்னா, டெக் சேனல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நிறைய டெக் சேனல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எந்த இதுவுமே அதை பற்றி எந்த அறிவுமே இல்லாமல், அதனுடைய பயன்பாடுகள் எதுவுமே தெரியாமல் மக்களை ராங்காக அவங்களுடைய உழைப்பை சுரண்டி சாப்பிடக்கூடிய பர்சனாலிட்டியாக நிறைய பேர் இருக்காங்க. அந்த கூச்ச நாச்சம் எதுவுமே இல்லாமல் திருப்பி வீடியோவெலாம் அப்லோட் பண்ணி எந்தவித தயக்கமே இல்லாமல் இருக்கக்கூடிய பர்சனாலிட்டி இன்றைக்கி உங்களுக்கு நல்லாவே தெரியும். எத்தனை டெக் சேனல்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே மல்லு கட்டினது, ஆடியோ போட்டது, வீடியோ போட்டது எல்லாமே நம்ம பார்த்துருப்போம். ஸோ இவங்களுடைய கருத்தை பார்த்தீங்க அப்படின்னா, ப்ரொஃபஷனலாக ஒரு வீடியோவை மட்டும் பர்ஃபெக்டாக எடிட் பண்ணி போட்டுட்டோம் அப்படின்னா நம்ம சொல்கிறது எல்லாம் உண்மை அப்படின்னு சொல்லக்கூடிய பர்சனாலிட்டி. அவங்களுக்கு எக்கச்சக்கமான ஃபாலோவர்ஸ். அவங்களுடைய கமெண்ட் லைனில் போய் பார்த்தீங்க அப்படின்னா அதீதமான கமெண்ட் லைன்லாம் இருக்கும். இப்போ நல்லா யோசிச்சு பாருங்கள், பேசிக் மேனரிசமே இல்லாத இந்த பர்சனாலிட்டியை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு நம்பியிருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் நல்லா திங்க் பண்ணி பார்க்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு டெக்ஸ்ட், இப்போ AI பார்த்தீங்க அப்படின்னா டெக்ஸ்ட் ஜெனரேட்டிவ் AI தான் இப்போ இருக்கிறதுலே டாப். இப்போ ஒரு புத்தகத்தை வாசிக்கும் போது ஒருத்தனுடைய கற்பனை திறன் எப்படி அழிந்து போகும், இதை நிறைய பேர் முன்மொழிகிறாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ப்ரொஃபஸர்ஸ், நல்ல இன்டெலிஜென்ஸ், நிறைய மேத்தமெட்டிக்ஸ், நிறைய சயின்ஸ் ஃபிக்ஷன்ஸ் ஓரியன்டாக இருக்க பீப்புள்ஸோட AI வந்து it's wrong அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, உங்கள் குழந்தைகள் அந்த அறிவை பெற்றுவிடக்கூடாது என்பதனுடைய உள்நோக்கம் மட்டுமே தவிர வேறு எதுவாகவும் இருக்க இயலாது. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒரு மகாபாரதம் இருக்குது அப்படின்னா ஒரு மகாபாரத புத்தகத்தை நான் படிக்கிறேன், படிக்கும்போது எனக்குன்னு ஒரு அறிவு வரும். ஸோ நான் அந்த ஏஐக்கு ட்ரெயின் பண்ணி அதோடைய கருத்தை நான் வாங்குறேன். இப்போ அந்த கருத்தை வாங்கும்போது அந்த கருத்தை நான் அப்படியே ஏற்றுக்கிற போகிறதில்ல. ஹியூமன் பிரெயின் எல்லாத்தையும் அப்படியே ஏற்றுக்கிற போகிறதில்ல.
நம்ம என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அதை பரட்டுவேன், சேஞ்ச் பண்ணுவேன். என்னோட இமேஜினேஷன் லெவல் வந்து இன்னும் திங்கிங் லெவல் வந்து இன்னும் கூடும். இதே வேறு விதமாக சொல்லணும் அப்படின்னா, ஒரே ஒரு ப்ராப்ளத்துக்கு AI மூலமாக 12 விதமான சொல்யூஷனை என்னால் ஜென்ரேட் பண்ண முடியும். ஆனால் ஹியூமனால் அதிகபட்சமாக ஒரு 4 விதமான சொல்யூஷன்ஸ், 4 விதமான ஐடியாஸை சொல்ல முடியும். இப்போ நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்கள், 4 விதமான சொல்யூஷனை பார்க்கும்போது என் மூளை எப்படி வேலை செய்யும், 12 விதமான சொல்யூஷனை பார்க்கும்போது என்னுடைய மூளை எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறத நீங்களே திங்க் பண்ணிக்கோங்க. ஸோ இதை தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். இந்த தவிர்க்க முடியாத விஷயத்தை இவங்க யாருமே ஏற்றுக்க தயாராகவே இல்லை. இன்றைக்கி இருக்கக்கூடிய மிகப்பெரிய கம்பெனிஸ் அண்டு கவர்மெண்ட்ஸ் இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா AI வந்து அழிவு பாதைக்கு இட்டு செல்கிறது, அழிவு பாதைக்கு இட்டு செல்லுன்னு சொல்கிறாங்க. இது கம்ப்ளீட்லி ராங். இது தவிர்க்க முடியாத ஒரு வளர்ச்சி. இந்த வளர்ச்சியை நம்ம மிக சிறப்பாக பயன்படுத்தும் போது நம்மளுடைய அறிவுத்திறன் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு அந்த கிராஸ் வெர்டிக்கலாக க்ரோத் ஆகும். எப்படி டெக்னாலஜி வெர்டிக்கலாக க்ரோத் ஆச்சோ அதே மாதிரி AI மூலமாக நம்ம திங்கிங் பண்ணும்போது நம்மளோட பிரெயின் என்ன ஆகும் அப்படின்னா வெர்டிக்கல் க்ரோத் ஆகும். இப்போ நம்மளோட பிரெயின் ஆஃப் நிறைய பேர் இதே நிறையா சயின்டிஸ்ட் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஹியூமன் பிரெயின் இன்னும் வந்து 2% தாண்டலை, 3% தாண்டலை, 4% தாண்டலைன்னு சொல்கிறாங்க. மிச்சம் 96% சும்மா தான் இருக்குது நம்மளுக்கு. அதிகபட்சமாக 10% வச்சா கூட மிச்சம் 90% சும்மா தான் இருக்குது. இப்போ எப்படி இதை வந்து அழிவு பாதை இமேஜினேஷன் ஸ்கில் பண்ணுறது? அதாவது 10% வச்சு தான் இவ்வளோ பெரிய டெக்னாலஜிஸ் எல்லாம் நம்ம உருவாக்கியிருக்கோம். அப்போ 90%க்கு ஏன் நம்ம போகிறதுக்கு இவங்க சம்மதிக்க மாட்றாங்க அப்படின்னு தான் நீங்கள் திங்க் பண்ணணும். நம்மளுடைய குழந்தைகளாகட்டும், நம்மளுடைய பேரண்ட் ஆகட்டும், நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், ஏஐயை கண்டிப்பாக ஒவ்வொரு குழந்தைக்கும் கற்றுக் கொடுங்க. இதுதான் எதிர்காலம். இந்த எதிர்காலத்தை சரியாக நம்ம பயன்படுத்தலை அப்படின்னா மிகவும் சிரமப்படுவாங்க பிள்ளைங்க, பயங்கரமாக சிரமப்படுவாங்க. ஒரு டெக் வருது அப்படின்னா அந்த டெக்கோட அடாப்டேஷனை நமக்கு தகுந்தாப்புல மாற்றி நம்ம அதில் வளர்ச்சியை காணணுமே தவிர அதுக்கு எதிராக ஒரு போர் தொடுக்கிறதோ, வதந்திகளை பரப்புகிறதோ, ஒரு கான்ஸ்பிரன்ஸ் தியரியை உருவாக்குறது, இதெல்லாம் இன்றைக்கி இருக்கக்கூடிய இன்டர்நெட் உலகத்தில் பயங்கரமாக இருக்குது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஏஐனா என்னன்னே தெரியாது, சும்மா ஃப்ரீ வேர்ஷனை வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு அதனுடைய பயன்பாடு எதுவுமே தெரியாமல், அது எப்படிலாம் ஒர்க் ஆகும் அப்படின்னு எதுவுமே தெரியாமல் நிறைய டெக் சேனல்ஸு தனக்கு வாயில் வந்ததை பூரா பேசி தள்ளி நொறுக்கி அள்ளுறாங்க. ஸோ இவர்களை தயவு செய்து நம்பாதீங்க. யூடியூப் சேனல்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த டெக் சேனல்ஸை அவாய்ட் பண்ணிடுங்க. இவங்க உங்களை ரொம்ப ராங்காக கைட் பண்ணிடுறாங்க. ஏன் அப்படின்னா AI வந்து மிக மிக தவிர்க்க முடியாத ஒன்று. பயங்கரமான ஒரு மேத்தமெட்டிக்ஸ் ஸ்கில் செட் உள்ளது. மேத்தமெட்டிக்ஸ் வேறு லெவல் ஸ்கில் செட் உள்ளது. அதுக்கடுத்து இன்னும் நல்லா பார்த்தோம் அப்படின்னா டீப் சிக் விஸ் ChatGPT, அவ்வளோதான், ChatGPT is over அப்படிலாம் நிறைய பேர் போட்டிருந்தாங்க. இவங்களுக்கு ChatGPTனா என்னன்னே தெரியல அப்படின்னு தான் அர்த்தம். அதோட மாடல் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு தெரியலன்னு அர்த்தம்.
சாட்ஜிபிடியை வந்து எத்தனை வருஷமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க, பெய்டு வெர்ஷனில் ஹையர் எண்ட் வெர்ஷனில் ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல இவங்களுக்கு. டீப்சிக் எப்படி ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. இவர்கள் சொல்லுவது பூராமே அப்பட்டமான பொய். நியர் அபவுட் பார்த்தீங்க அப்படின்னா, நான் ப்ரோ யூசர், அதாவது ப்ரோ யூசர்னால் மந்த்லி வந்து $200 பே பண்ணி நான் யூஸ் பண்ணுறேன். அதுக்குன்னு நிறைய பிளக்கின்ஸ் வாங்கி யூஸ் பண்ணுறேன். அதோட version is very very different. அது டீப்சிக்கு it's very different. அது நல்ல AI தான், நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இவர்கள் உங்களை ரொம்ப ரொம்ப ராங்காக கைட்லைன் பண்ணுறாங்க. இந்த கைட்லைனை தயவு செஞ்சு ஏற்றுக்கிறாதீங்க. உங்கள் பிள்ளைங்க இன்றைக்கி டேட்டுக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸை பற்றி தெரிஞ்சுக்கல அப்படின்னா கண்டிப்பாக நிச்சயமாக அடுத்த 3 வருஷத்துக்கு அப்புறம் அவங்க சர்வே பண்ணுறது மிக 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 கடினமாக போகும். மிக கடினமாக போகும். நாங்கள் சொன்னோம், ஒரு காலகட்டத்தில் சொன்னோம், கிரிப்டோ கரன்சி பெரிய அளவுக்கு வரும் அப்படின்னு சொன்னோம். யாருமே நம்பலை. இன்றைக்கி அதோட மார்க்கெட் வேல்யூ என்னங்கிறது நீங்களே போய் பாருங்கள். யூஎஸ் பிரசிடென்ட்டு அவர் பேரில் ஒரு காயின் லான்ச் பண்ணுறாரு. So the growth is very different. ஆனால் இவர்கள் சொல்லுவது பூராமே பார்த்தீங்கன்னா என்ன ஏது எதுவுமே தெரியாமல் தன்னுடைய, அதாவது உங்களை வச்சு எப்படியெல்லாம் சம்பாதிக்கணும் அப்படின்னு ஒரே ஒரு காரணத்தை மையமாக வைத்துக்கொண்டு உங்கள் மேல் அவுத்து விடக்கூடிய பொய்கள் பார்த்தீங்க அப்படின்னா எண்ணற்ற பொய்கள். இது நாளுக்கு பார்க்க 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 மிகவும் சங்கடமாக இருக்கிறது. அந்த சங்கடங்களை தீர்க்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். இப்படி இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவே போட்டதில்லை. காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுக்குள்ளே மல்லு கட்டிக்கிறாங்க. ஸ்பான்சர்ஸ் வீடியோ வந்து 7 லட்ச ரூபா சம்பாரிச்சேன், 8 லட்ச ரூபா சம்பாரிச்சேன், 6 மாதத்தில் வந்து 1.5 கோடி ரூபா சம்பாரிச்சேன், டெக் சேனல்ஸ் இது எல்லாமேவும். ஆனால் அவர்கள் சொல்லுவது பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ராங்கான இன்ஃபர்மேஷன்ஸ். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சாஃப்ட்வேரை பற்றியோ இல்லை AI பற்றியோ இல்லை மேத்தமெட்டிக்ஸை பற்றியோ இவங்க சொல்வது பூராமே ராங்கான இன்ஃபர்மேஷன். தயவு செஞ்சு உங்கள் குழந்தைகளுக்கு நல்லதை சொல்லிக் கொடுங்க. நிக்கோலா டெஸ்லாவை பற்றி சொல்லுங்கள், எவ்வளோ பேட்டன் ரைட்ஸ் வச்சுருந்தாரு, உண்மையை சொல்லுங்கள். மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சியை உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் திணிக்க வேண்டும் என்றால் இந்த டெக் சேனல்ஸ்லாம் தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிடுங்க. அவங்கள பார்த்து எந்த பொருளும் வாங்காதீங்க. நேராக கடைக்கு போங்க, அவர் சொல்கிறத கேளுங்க. நிச்சயமாக உங்களுக்கு தெரிஞ்ச கடைக்காரர் உங்களுக்கு துரோகம் பண்ண மாட்டார். நிச்சயமாக அவர் நல்லது பண்ணுவார். அவர்களை நம்புங்க, வேறு யாரையுமே நம்பாதீங்க. மிக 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 ரொம்ப முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா, இந்த ஏஐவை கண்டிப்பாக கற்றுக் கொடுங்க பிள்ளைகளுக்கு. ஏனென்றால் இது டெக்ஸ்ட் ஜென்ரேட்டட், டெக்ஸ்ட் படிக்க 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 இமேஜினேஷனோட லெவல் வந்து வேறு எண்டுக்கு க்ரோத் ஆகும். அதை நல்லா புரிஞ்சுக்குங்க. இவர்கள் ரிசர்ச் பண்ணி சொன்னது என்ன அப்படின்னா, இன்னும் மனித மூளை 10% தாண்டலன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 10% தாண்டுறதுக்கு இது ஒரு வாய்ப்பை நம்ம பயன்படுத்துவோம். நம்ம ஜென்ரேஷனை பெரிய அளவுக்கு AI விட, ஏஐயை எதிர்த்து போராடக்கூடிய அப்படின்னு இல்லை, AI விட நம்மளுடைய மூளை மிக மிக அட்வான்ஸ்டு தான். அதில் எந்த வித சந்தேகமும் வச்சுக்கிறாதீங்க. இமேஜினேஷன் இன்னும் பயங்கரமாக இருக்கும், இன்னும் டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணுவோம். நிறையா விஷயங்கள் நம்மளுக்கு தெரியும். ஸோ பிரெயினோட வேவ்ஸ் எல்லாமே ஓப்பன் ஆகும். இப்படி திங்க் பண்ணுங்கள், ரிவர்ஸில் திங்க் பண்ணுங்கள், இவங்க ராங் லைன்லேருந்து நீங்கள் தப்பிங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய குழந்தைகளாகட்டும், என்னுடைய பேரண்ட் ஆகட்டும், என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், இவர்களுக்கு நான் மனமாற வேண்டிக் கொள்வது அதுதான். தயவு செய்து ஏஐயை ஒவ்வொரு குழந்தைக்கும் கற்றுக்கொள்ளுங்கள். அவர்கள் வந்து எந்த தவறான பாதைகளுக்கும் போக மாட்டாங்க. ஏன் அப்படின்னா, கூகுளில் போய் ஒரு விஷயத்தை தேடுறதுக்கும் ChatGPTயில் அடித்தா அப்படின்னா அது வர கண்டென்ட்டுக்கும் it's very very different. உங்களுக்கே தெரியும். சம்மந்தமில்லாத பிளக்கின்ஸ் வராது, சம்மந்தமில்லாத கண்டென்ட் வராது. அதுக்கு நிறைய செக்யூரிட்டி ரீசன்ஸ் இருக்குது. இல்லைன்னா டீப்சீக் யூஸ் பண்ண சொல்லுங்கள் எதுனாலும். ஆனால் more than better ChatGPT it's one of ஒரு பியூட்டிஃபுல் டூல். ஸோ நல்லா யூஸ் பண்ண சொல்லுங்கள். ஏதாவது டவுட்னா தாராளமாக கேளுங்கள், எங்களிடம் கேளுங்கள். இவர்கள் நம்பி உங்கள் குழந்தைகளின் எதிர்காலத்தை கெடுத்து விடாதீர்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.